பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
தமிழக சட்டமன்ற கூட்டத்தொடர் கூடியது. edappadi palanisamy அன்கோ அவர்கள் ஒரு பிளானோடு வந்தார்கள். அதற்கு முன்பு ஆளுநரை இந்த வருடமும் ப்ராப்பராக அழைச்சிருந்தாங்க. இவரை அழைச்சாதான் ஏதாவது ஒரு ஏழரையை கூட்டுறாரு. ஆனால் இன்னைக்கு சன் நியூஸில் ஒரு வரலாறே போட்டிருந்தான். 2022 வந்து படிச்சுட்டு போனது, 2023 என்ன நொல்லை பண்ணி பஞ்சாயத்தாகி குடுகுடுன்னு நெஞ்சு ஓடுனது. அதற்கு பிறகு இந்தந்த வரிகளை படிக்க மாட்டேன், இந்தந்த வார்த்தைகளை, இந்தந்த சொற்கள் எனக்கு பிடிக்கலன்னு ஒரு இது. அதுக்கப்புறம் கடந்த வருடம் தேசிய கீதத்தை எனக்கு 2 முறை இசைக்கணும் அப்படின்னு சொன்னது. இந்த முறையும் அதையவே காரணமாக காட்டி 3 நிமிடத்தில் வெளியேறிவிட்டது அப்படின்னு அப்படித்தான் ஆயிடுச்சு. கடைசியில் வெளியேறி போயிட்டாரு. இன்னைக்கு அதை வைத்து ஒரு பரபரப்பு. இதுல பாவப்பட்டவர்கள் யாருன்னா அதிமுகவினர் தான்.
பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலாம்,
நாங்க என்னென்னமோ பிளான் பண்ணி வந்தோம், ஸ்டிக்கர்லாம் ஒட்டிட்டு வந்தோம், ஏன்னா எப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு. இன்றைக்கு என்னன்னா என்ன பண்ண போறோம்னு பிளான் பண்ணியே வர்றது. அறிக்கையை ட்விட்டு தயார் பண்ணி வச்சுட்டு தேசிய கீதத்தை தமிழ்நாடு அவமதித்து விட்டது, எங்களுக்கு 2 தாட்டி போடணும் அப்படின்லாம் எழுதி வச்சுட்டு அதை
ஒன்ஸ் மோர் கேட்போம், அப்போ ஒரு தடவை போடணும். அவர் சபாநாயகர் பேசிட்டு இருக்கும்போது என்ன ராஜா சாங்கா?
பல்வேறு மாநிலங்களில் ஆளுநர் இந்த மாதிரி ரவுசு பண்றோன்னு ரகலை பண்ற அப்படின்னோன்னா அவங்களை கூப்பிடாமலே சட்டமன்றம் நடத்துறாங்க எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்கள். தமிழ்நாட்டில் வந்து அது என்ன கூப்பிடாம பண்றது, நீ தான் என்டர்டெயின்மெண்ட்.
நீ என்ன உனக்கு என்ன வேலை, உனக்கு சம்பளம் கொடுத்து எதுக்கு வச்சிருக்கு வா மாப்பிள்ள.
களவாணியில வரும்ல, நான் ஒன்றும் தப்பா நினைக்கல, நீங்க பண்ணுங்க அப்படின்னா நீ தப்பா தான் நினைய அப்படிங்கிற மாதிரி நீ வந்துதான் பண்ணிப்பாரு அப்படின்னு கூப்பிட்டு இவருடைய யோகியதை என்னன்னு காட்டிடுறாங்க. நினைச்ச மாதிரியே ஆளுநர் தன்னுடைய பர்ஃபார்மன்ஸை போடுறார். அவருடைய மைண்டில் வந்து ஒரு மாதிரி லோ ஐக்கியூடைய பிரச்சனை இது. இது பயங்கரமா செல்ஃப் எடுக்கும். தேசிய கீதத்தை மறுபடியும் 2 தடவை போட சொல்லி கேட்டோம்னா நாடு முழுக்க இன்னும் தமிழ்நாட்டிலையும் சேர் அடிக்கும் அப்படின்னு அவர் நம்புறாரு இல்லையா?
தேசிய உணர்வு பிரிச்சு.
அதனாலதான் இவர் பண்ணிட்டு போனது பிறகு ஒரு 4 மணி நேரம் வெயிட் பண்றாங்க பாஜக. உடனே ரியாக்ட் பண்ணணும்ல, ஆளுநர் பண்ணது கரெக்ட், 2 தாட்டி போடணும்னு சொல்லல. எல் முருகனும் அண்ணாமலையும் வர்றதுக்கு பொழுதோட 3 மணி ஆயிருச்சு. அவர்கள் மெதுவா நாம வேற வழி இல்லை, இலவை இழுத்துருச்சு, சரி அந்த ஃப்ளோல போவோம்னு சொல்லிட்டு அவரு
இதில் என்னன்னா, போய் ஆளுநர் மாளிகையிலேருந்து ஒரு ட்வீட் போட்டார்ல, அதில் கம்யூனிட்டி ரேட்டிங் போட்டு விட்டாங்க. ஒரு ஆளுநர் மாளிகையிலேருந்து வர ட்வீட்டுக்கு இது வந்து கம்யூனிட்டி ரேட்டிங் போட்டு இது வந்து பொய்யான செய்தி, இது முட்டாத்தனமாக பேசியிருக்காங்க, இது வந்து மரபுலே கிடையாதுன்னு சொல்லி ஹிந்துஸ்தான் டைம்ஸில் வந்த ஒரு ஆர்டிக்கல் எடுத்து போட்டு அதை வந்து பூரா பேரும் ஓட்டு குத்தி இவ்வளோ ஒரு கேவலம், ஒரு அரசு சார்பான ஒரு ட்விட்டர் ஹேண்டிலில் வந்து இவ்வளோ பெரிய ஒரு கேவலம் நடந்திருக்கிறது இதுதான் முதல் முறை.
கம்யூனிட்டி நோட்ஸ் போட்டு
இதுக்கு முன்னாடி பல தடவை நடந்தாலும் இதுதான் முதல் முறை.
அண்ணாமலைக்கு ஆளுநர் மேல என்ன காண்டுன்னு தெரியல. தேசிய கீதம் இதை இசைப்பதற்கான ஒன்றிய அரசுடைய வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்குல்ல, அதை கொண்டு வந்து போட்டு அதற்கு அதோட சேர்த்து தமிழக சட்டமன்றத்துல தேசிய கீதம் இசைப்பதற்கான மரபு எப்படி தொடங்குதுன்னு கொண்டு ரெண்டையும் மேட்ச் பண்றாப்ல.
ம்
தேசிய கீதம் இசைப்பதற்கான ஒன்றிய அரசுடைய வழிகாட்டு நெறிமுறைகள்ல இந்த மாதிரியான நிகழ்வுகள், ஒன்றியத்துல பிரசிடென்ட் வந்து போற அரசு விழாக்கள், லெப்டினன்ட் கவர்னர், கவர்னர் இவர்களெல்லாம் வரக்கூடிய விழாக்களில் பாடலாம் அப்படிங்கிறது அதனுடைய இது. அதுபோக ஒன்றிய அரசு முடிவு பண்ணக்கூடிய பல்வேறு விழாக்கள்ல இதை பண்ணலாம் அப்படிங்கிறது இது. இதுல முன்னும் பின்னும் அவருடைய வருகையின் போதும் அவர் கிளம்பி போகும்போதும் இதை பாடலாம் அப்படிங்கிறது ஷால் பி அப்படிங்கிறது அதனுடைய நாம்ஸ். கண்டிப்பாக பாடியே ஆக வேண்டும்னெல்லாம் இந்த மாதிரி விவகாரங்கள்ல ஒரு கான்ஸ்டியூஷன்ல உத்தரவு போட முடியாது.
ம்
ஏன்னா ஒரு நிகழ்வு என்ன சுச்சுவேஷன்ல நடக்குது, தேசிய கீதம் இசைப்பதற்கான விழாதானா நிகழ்வு தானாங்கிறதெல்லாம் பார்க்கணும். அதனாலதான் ஷால்ங்கிற சொல்ல அவர்கள் பயன்படுத்துகிறார்கள், வாய்ப்பு இருந்தால் அதை செய்யலாம் அப்படிங்கிற பொருள்ல. தமிழ்நாட்டுல கூடுதலாக தேசியப்பண் இன்னொன்று மொழிப்பண் இருப்பதால மொழிப்பண்ணுக்கு ஜீவோ போட்டு ஒவ்வொரு அரசு விழாவிலும் மொழிப்பண் இசைக்க வேண்டும்னு வச்சிடறோம்
முதலில் மொழிப்பண் நிகழ்ச்சி தொடங்கும் போது
நிகழ்ச்சி. அப்ப ரெண்டும் இருக்கு, தேசிய பண்ணும் இருக்கு மொழிப்பண்ணும் இருக்கும் போது ஒரு நிகழ்ச்சி தொடங்கும் பொழுது மொழிப்பண்ணோடு தொடங்குவோம், முடியும் போது தேசிய பண்ணோடு முடித்து விடுவோம் அப்படிங்கிறத மரபா தமிழ்நாடு அரசு எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அதை பின்பற்றி வருது. இதுதான் காலங்காலமாக இருக்கக்கூடிய நடைமுறை. இதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த இடத்துல வந்து அவரால் தமிழ்நாட்டுக்கென்று ஒரு மொழிப்பண் இருப்பதுதான் இவர்களுக்கு அடிப்படையில. ஆனா அதை வெளிப்படையா சொல்ல முடியறதில்ல.
அதான்
எங்களுடைய ஜிஓவின் படி நிகழ்ச்சி தொடங்கும் போதும் முடியும் போதும் தேசிய கீதம் தான் இருக்க வேண்டும்னு நாங்க போட்டு வச்சிருக்கோம்.
ம்
நீங்க மொழிப்பண்ண அதுக்கு பதிலா ஃப்ரண்ட்ல வைக்கிறீங்க, அது எங்களுக்கு எரியுது. நாங்க அதை வெளிப்படையா சொன்னா நீங்க அடிப்பீங்க.
ம்
அதனால நான் என்ன சொல்றேன், ஃப்ரண்ட்ல தேசிய கீதம் போட்டு மொழிப்பண் போட்டு நிகழ்ச்சியை நடத்திட்டு அது முடியும் போது மறுபடியும் மொழிப்பண் போட்டு மறுபடியும் தேசிய கீதம் போட்டு,
ம் வேற வேலை இதே பார்க்க வேணாம்.
இல்ல மேலோட்டமா அவ சங்கியுடைய மைண்ட்ல,
இந்த செந்தில் கேப்பாப்புள்ளியில் ஒரு படத்தில் ஒரு டீ கடை கட்ட அண்ணே இந்த பாட்டை கொஞ்சம் போட்டேன், திரும்ப போட்டேன், திரும்ப போட்டேன்னு அது மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காரு இவர்.
அவர்களுடைய சங்கிகளுடைய மைண்ட்ல என்னன்னா, ஒரு ஒரு நிமிஷம் தானே இது, ஒரு 52 செகண்டு, அது ஒரு ஒரு நிமிஷம் வரும், பண்ணிட்டு போக வேண்டியதானே, முன்னாடி ஒரு ரெண்டு தடவை பின்னாடி ஒரு தடவை பண்ணி.
ம் ம்
ஆனா அப்படி ஒன்று புதிதா ஒரு நிகழ்வு ஆரம்பிக்கும் போது இப்படி ஒரு சட்டத்தை போட்டா ஒரு லாஜிக் இருக்கும்.
இப்போ ம்
காலகாலமாக இருந்து வரக்கூடிய ஒரு மரபுல, அதாவது modi இவர்களுக்கெல்லாம் டேடியா இருக்கக்கூடிய modi தமிழ்நாட்டில் வந்து அரசு விழாக்களில் கலந்து கொண்டாலும் மொழிப்பண் நிகழ்ச்சி தேசிய பண்ணு தான் நடந்து வருது. இவர் வந்து அவருக்கு மேல ஒரு பர்ஃபார்மன்ஸ் போடுறேன், modi க்கு தேசபக்தி கொஞ்சம் கம்மியா இருக்கு, நான் அந்த மாதிரி எல்லாம் ஒத்துக்க மாட்டேன், ரெண்டு தாட்டி பாடுனாதான் நான் தலைக்கு என்ன வைப்பேங்கிற பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் இருக்கு பாருங்க.
ம் ம்
இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் வந்து ரொம்ப காமெடியா தான் பார்ப்பாங்க இல்லையா?
ம் ம் ஆமாம்.
அண்ணாமலையும் இதுக்கு கொண்டு வந்து ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் இந்த மாதிரி தொடங்கும் போது மொழி பண்ணும், முடியும் போது தேசிய கீதம் இசைக்கிற இது இப்போதான் தொடங்கி இருக்கு. ஆனால் நாங்கள் வந்து ஒன்றியத்தில் இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் வச்சுருக்கோம், அதனால் தொடங்கும் போதும் முடியும் போதும் பண்ணணும், ஆகவே ரெண்டு ரெண்டு முறை முன்னாடி 2 தடவை பின்னாடி 2 தடவை போடணும் அப்படின்னு அதை வந்து திசை இவங்கெல்லாம் வந்து திமுகவுக்கோ தமிழ்நாடு அரசுக்கோ நெருக்கடி எடுக்கிறது இல்லை. இப்போ அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு வழி இல்லை.
அதான்
இப்போ நாளைக்கு வந்து திமுக கண்டன ஆர்ப்பாட்டம் போடுது, இதை தொடர்ச்சியா பண்ணிட்டு வர்றது ஒரு முறை இரண்டு முறை இல்லை.
அதான்
இவர்களும் இவர்களுடைய பினாமிகளாக இருக்கக்கூடிய பி டீமாக இருக்கக்கூடிய நாம் தமிழரும் மொழிப்பண்ணை ஏதாவது செய்ய வேண்டும்.
இல்லைங்க, முதல் முறையாக அவர் வந்து சட்டமன்றத்தில் தமிழ்நாடு அரசு எழுதி கொடுத்த உரையை வாசிக்க வேண்டுங்கிறது தான் முறை. அது உரையை முன்னாடியே அனுப்பிடுவாங்க. அதில் இவருக்கு என்ன, அதில் வந்து இது இந்தியாவுக்கு விரோதமான சொற்கள் ஏதாவது இருக்குதா, அதுதான் உங்களுக்கான வேலையே. ஆளுநருக்கு என்ன வேலைன்னா, இந்தியா
இந்திய இறையாண்மைக்கு இடையூறு இருக்கும்.
அது மாதிரியான சொற்கள் ஏதாவது இருக்குதா அதெல்லாம் பார்த்துட்டு நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு ஓகே கொடுக்கணும். இதில் எனக்கு ஒப்புதல் இல்லைன்னு சொன்னாங்கன்னா அதை நீக்கிட்டு திரும்ப அனுப்புவாங்க. திரும்ப அவங்க ஓகே போட்டு வரும். இதை பற்றி நம்மளே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் போன அது ஒரு பண்ணும்போது. அப்போ பண்ணார். அப்போ வந்து ஒட்டுமொத்த அசிங்கமாக அது வரைக்கும் இல்லாத வரலாற்றில் இல்லாத அளவுக்கு முதல் முறையாக ஆளுநர் உரையை நீக்கிறாங்க. நீக்கிட்டு சபாநாயகர் உரையாக மாற்றி சபாநாயகர் அதை படிக்கிறார். அது ஒரு நடந்துச்சு சம்பவம். இப்போ இன்றைக்கி அது மாதிரி நடந்துருச்சு. அது வந்து அது முதல் சம்பவம். அப்போ இருந்து இந்த வேலையை அவர் பார்த்துட்டே இருக்கார் இல்லையா. இது வந்து அவர் வந்து அதனால் நடக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்குள்ள அதனுடைய விளைவு என்ன, இதில் என்ன கிரெடிட் பாஜகவுக்கோ அல்லது அவர் சார்ந்திருக்கக்கூடிய அவர் விரும்பக்கூடிய இதுக்கெல்லாம் கிடைக்குதான்னு தெரியல. ஒரு அளவும் தெரியாமல்.
அதாவது பாஜகவுக்கு என்ன கிடைக்குது கிடைக்கலங்கிறத தாண்டி இவரை இங்க போட்டதுக்கான நோக்கம் என்ன? இங்கு மாநில அரசாக திமுக அரசு இருக்கிறது, அதுக்கு நான் குடைச்சல் கொடுப்பேன், நீ நல்லா குடைச்சல் கொடுன்னு என்னை அனுப்பியிருக்காங்க. என்னால BJPக்கு கிரவுண்டை தயார் பண்ணக்கூடிய வேலையை செய்யக்கூடிய சத்தெல்லாம் இல்லை, என்னால குடைச்சல் கொடுக்க முடியும். அந்த குடைச்சல் கேணத்தனமா இருக்குங்கிறத பத்தி எல்லாம் எனக்கு கவலை கிடையாது, அதெல்லாம் நீங்க கேட்காதீங்க. நான் இப்போ ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்றேன், அது பெரிய நியூஸ் ஆக போகுது, அவ்வளவுதான் என்னால பண்ண முடியும்.
அதைத்தான் இவருக்கு
முடிஞ்சா இதுல ஏதாவது மீன் பிடிச்சுக்குங்க அப்படிங்கிற அளவுல தான் அவர் அதை டீல் பண்றாரு.
அதுக்கு தான் நீங்கள் போக்குவரத்துறை அமைச்சர் கேட்டிருக்காரு, பதவி காலம் முடிஞ்சும் பதவியில் ஒட்டிட்டு உட்காந்துருக்கீங்க, உனக்கு வெக்கமா இல்லையாங்கிற லெவலுக்கு வந்து.
சிஎம் அதை தான் கேட்கிறாரு.
அதான்
முடிஞ்சது, நீட்டிப்புக்காக அப்படியே தொடர்வது அல்லது அதுக்கு ஏதாவது ஆர்டர் போடுவாங்களா என்ன, அப்படியே இருக்க வேண்டியதானா?
ஆமாம், இல்லை ஆர்டர் போடுவாங்க, போடணும். இன்னும் இது இன்னும் இப்போ அண்ணாமலைக்கு எப்படி பதவி காலம் ஜூலை மாதமே முடிஞ்சதோ அதே மாதிரி இவருக்கும் முடிஞ்சிருச்சு. ரெண்டு பேர்த்துக்குமே ஆர்டர் போடாமல் தான் வச்சுருக்காங்க.
புரோக்கர்கள்லாம் வந்து ஷோவை வந்து இவர் ஸ்டீல் பண்ணிட்டு போயிடுறாரு. திமுகவுக்கு ஒரு ஆபத்து வருகிறது என்றால் ஆளுநர் குறுக்க பூந்து தன் தலையில தயிர் சட்டியை கவுத்திக்கிட்டு இது மாதிரி எல்லாம் டான்ஸ் ஆடுவது வந்து எங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்குன்னு புரோக்கர்கள் கதறிட்டு இருக்காங்க.
எஸ்பி ஒரு 500 ரூபா கொடுங்க அப்படின்ட்டு வந்துடுறாரு.
ஆனா edappadi palanisamy வெளியே வந்து அவருக்கு தைரியம் இருந்தா இது மாதிரி நாங்க ஒரு பெரிய பிரச்சனையை கிளப்புறதுக்கு பிரதான எதிர்கட்சி நாங்க ரெடியா இருக்கோம், இது குத்திட்டு வந்திருக்கோம்.
ம் ம் பாருங்க சட்டையிலலாம் நாங்கள் வந்து
இல்ல அவங்க குத்திட்டு வந்திருக்காங்கன்னா யார் அந்த சார்?
இன்னுமா இந்த பொறி நமத்து போகாம இருக்குங்கிற மாதிரி அதை எடுத்து ஜெயலலிதா இருக்கக்கூடிய, அதாவது உள்ளுக்குள்ள ஜெயலலிதா வச்சிருக்காங்க, வெளியே அதை அவங்க மூஞ்சி மேலேயே பின் பண்ணிட்டு மேக்னெட் போல இருக்கு ஒட்டிட்டு எல்லாரும் வராங்க.
ம். ம்.
இப்ப வந்து ஜெயலலிதா முகம் தெரிய மாட்டேங்குது. ஜெயலலிதா முகத்தின் மேல் யாரு அந்த சார்?
ம்.
அதுதான் அதிமுகவுடைய இன்றைய இது. இது புதிய கேள்வி அல்ல.
சார்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் யார் அந்த சாருங்கிறது edappadi எழுப்பியிருக்கக்கூடிய முழக்கமே இல்லை.
ம்.
இதை முதன் முதலில் எழுப்பியவர் எம்ஜிஆர்.
ம்.
அவரு பல முறை எழுப்பியிருக்கிறார்.
ம்.
அவர் எழுப்பிய போது ராஜீவ்காந்தி டைம்ல ஒரு முறை எழுப்பினார், அதற்கு முன்பு ஒரு முறை எழுப்பினார்.
ஏங்க அப்பெல்லாம் எப்படிங்க?
அவர் கடைசி வரைக்கும் விடையே தெரியல. அவருக்கு இந்த யார் இந்த சாருங்கிறதுக்கு கடைசி வரைக்கும் விடையே தெரியல.
ஓ! அது ம்.
தெரியாமலே தான் அவருடைய காலமும் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு இத்தனை வருடம் கழித்து மீண்டும் எடப்பாடியார் யார் அந்த சார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
ம்.
இது மில்லியன் டாலர் கொஸ்டின். கடைசி வரைக்கும் இந்த துப்பாக்கி கிளைமேக்ஸ் மாதிரி அதிமுக காரனுங்க வந்து
நெல்சன் மாணிக்க ரோடு, நெல்சன் மாணிக்க ரோட்ல போ, ஒருத்தர் நிப்பாரு, அவர்கிட்ட கேளு.
அவங்க கடைசி வரைக்கும் இதுலயே சஸ்பென்ஸோடயே சாவுங்கிற மாதிரி எம்ஜிஆர் விட்டு போயிட்டாரு, அந்த அம்மாவும் போயிருச்சு.
ம்.
இன்னைக்கும் அதை தூக்கிட்டு வந்து யார் அந்த சார், ஒரு மீனாட்சிபுரத்துக்கு எத்தனை சார்றாங்கிற மாதிரி தான் அந்த கதை ஓடிட்டு இருக்கு. சரி, வெளியே வந்தார். வந்து ஆளுநர் இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. ஏன்னா அண்ணாமலை கூட இந்த மாநிலத்தில் பாஜக அரசியல் செய்வதற்கு என்னை நியமித்திருக்கிறது, எனக்கு மேல ஓவர் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அப்ப நான் இந்த ஊருக்கு நான் யாரு தக்காளி தொக்கான்னு ஒரு தடவை கேட்டாப்ல.
ம். ஆமா.
ஆனா இவர் edappadi palanisamy பாஜகவுடன்
ஆளுநர் ஆளுநர் வேலையை பார்க்க வேண்டும்னு சொல்லி அண்ணாமலை சொன்னார்.
சொன்னா அப்படி இல்லை, edappadi palanisamy கள்ளக்கூட்டணி எல்லாம் இல்ல, உறவு முறிச்சுட்டோம்லாம் சொல்லிட்டு திரியிறார்.
ம்.
ஆனால் அவர் வெளியே வந்து ஆளுநர் இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு போறாருன்னா இதுல எங்களுக்கு ஐயம் இருக்கிறது, ஆளுநர் வந்து மாதிரி பண்ணிடக்கூடாது, ஒழுங்கா சபைக்கு ஒரு இது மரபு இருக்கிறது, அந்த மரபின்படி செயல்பட்டு போகணும்னு அவர் சொல்லணும்ல.
ம். ம்.
அவர் அப்படி சொல்லல.
ம்.
மறுபடியும் ரவிக்கு மசாஜ போடுறாரு.
ம்.
அதாவது அவரா உரைய புறக்கணிக்கல, அவரா உரைய போடாம போகல, இவங்க தான் வந்து அது மாதிரி ஒரு இடத்துக்கு அவரை தள்ளிட்டாங்க.
ம். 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 ம்.
ஆளுநர் புரட்சிட்டு புறக்கணிச்சு போல திட்டமிட்டு ஆளுநரை உரையாற்றக்கூடாது என்று ஒரு நோக்கத்தோடு செயல்பட்டுக்கிறார்.
இவர் முதலமைச்சராக இருக்கும்போது ரவிலாம் இருந்திருந்தாருன்னா தேசிய கீதம் விடிய விடிய பாடியிருப்பார் வீட்டில் போய் படுக்க போட்டு.
மடியில போட்டு தாளாட்டி விட்டு இறுதியாக ஏடிஎம்கேவும் எடப்பாடியும் ஆளுநரும் இன்றைக்கு அடித்த கூத்தை எல்லாம் ரெண்டையும் கனெக்ட் பண்ணி அப்பாவு சிம்பிளா முடிச்சு விட்டார்.
ஆமாம்.
இவங்க எல்லாம் வந்து யார் அந்த சாரு யார் அந்த சாருன்னு லோகோவை குத்திட்டு வர்றாங்க. யார் உண்மையிலேயே அந்த சாரோ, அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர் யாரோ, அதனுடைய நிர்வாக பிரச்சனைகளுக்கெல்லாம் யார் பொறுப்போ, அதை கடந்த 2018 ஏன்னா அதிமுக ஆட்சியில் சூரப்பா நியமிக்கப்பட்டதிலிருந்து அவர் போனதுக்கு திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு வைஸ் சான்சலரை கூட மாநில அரசு நியமிக்க விடாமல் தடுத்து வைத்திருப்பது ஆளுநர்.
ம்.
அதன் மூலமாக மறைமுகமாக சூரப்பாவை கண்ட்ரோல் பண்ணி அப்போ இருந்த ஆளுநர் ஆண்டு கொண்டிருந்தார். இப்போது நேரடியாக இவர் தான் அதை ஒரு குழு அமைத்து, நிர்வாக குழு அமைத்து ஆட்சி செய்து வருகிறார்.
ஆமாம்.
அதற்கான பொறுப்பான சாரு அவர் தான், வேந்தர் தான் பொறுப்பு.
துணைவேந்தர் இல்லாட்டினா வேந்தர் தானே பொறுப்பு.
அப்ப வேந்தரை தான் சாரு சாருன்னு இவங்க கேட்டுட்டு இருக்காங்கன்னா அவர் கோவப்பட்டு போயிட்டாரு.
ம்.
அப்படித்தான் இதை சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னு அப்பாவை முடிச்சு வச்சுட்டாரு.
ம். ம்.
சென்னை புத்தக கண்காட்சிக்கு seeman தனியாக போட்டு வந்து முந்தா நாள் பேசி அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக இருக்கு. வழக்கமாக எத்தனையோ எழுத்தாளர்களாகவும் அரசியல்வாதிகளாகவும் இருப்பவர்கள்லாம் இன்னும் அதிமுகவில் வைகை செல்வன் இருக்காரு, திமுகவில் பல்வேறு எழுத்தாளர்கள் அரசியல்வாதிகளாக இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் அந்த
சாகித்ய அகாடமி வாங்கினவங்களே 2-3 பேர் தமிழச்சி இருக்காங்க.
இமயம் இருக்கிறார், இப்போ அந்த அவங்கெல்லாம் இருக்காங்க. போனால் அந்த புத்தக திருவிழா எதற்காக நடக்கிறது? ஒரு இலக்கிய விழாவாக வாசிப்புக்கு இளைஞர்களை பழக்கப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் அதை பார்த்துட்டு வருவாங்க. அதற்கு அந்த மேடைகளை புத்தக வெளியீடாக இருந்தாலும் சரி, சாதாரணமாக பேசுவதற்கு ஏதாவது விழா அமைஞ்சாலும் சரி, அரசியல் பேசாமல் அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு இடத்துல அதை நிறுத்திக்கிறது தான் வழக்கம். இது வரைக்கும் அப்படிதான் இருந்துச்சு. இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை அங்கு நடந்ததாக இது பண்ணதில்லை. ஏதாவது ஒரு புத்தகத்தை கடந்த வருடம் edapadi ஆட்சி காலத்துல கூட ஒரு புத்தகத்தை வைக்கக்கூடாதுன்னுலாம் பஞ்சாயத்து பண்ணாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன சலசலப்புகள் தான் இருக்குமே தவிர, அங்கு ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடத்தி அதில் மேடை போட்டு மாநில அரசுடைய நிதி உதவியுடன் நடக்கக்கூடிய நிகழ்வு அது, அதில் மேடை போட்டு கலைஞரை திட்டுறதுங்கிறது இருக்குது பார்த்தீங்களா? seeman தன்னுடைய தெருமுனை பிரச்சார கூட்ட மேடையில் என்ன அளவுக்கு இழிமொழிகளை பேசுவானோ அத்தனையும் ஒரு புத்தக கண்காட்சி மேடையில் அவன் பேசுகிறான். மேடையில் வந்து அதை அந்த பதிப்பாளர், இந்த விழா அமைப்பாளர், பபாசியுடைய ஆசாமி, கூடுதலாக அற்புதம் அம்மையார், இவங்க அத்தனை பேர் உட்கார்ந்து தமிழ் தேசியம் எதுக்கு ஏனுக்கு புடுங்குறக்கா அப்படிங்கிறது அதனுடைய தலைப்புன்னு வைங்களேன். இதுக்குள்ள நாம் தமிழ்ல இருக்கக்கூடிய 4-5 பேர் வந்து கட்டுரை எழுதியிருக்காங்க. இந்த கட்டுரை எல்லாம் தொகுத்து ஒரு புத்தகம். இந்த புத்தகத்தை டிஸ்கவரின்னு ஒரு இது மூலம்
முந்தா நாள் சாயந்தரம் அந்த புத்தகத்தை வெளியிட்டு பிரச்சனையாகுது. இன்றைக்கி அந்த புத்தகத்தை பற்றியான இது வந்து இன்றைக்கி வந்துருச்சு தமிழ் இந்துல.
இந்துல
3 வருஷம் கழிச்சு 2 வருஷம் கழிச்சு தான் புத்தகத்தை பற்றியான மதிப்புரைகள்லாம் எழுதிக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு எவ்வளவு அரிப்பு இருந்தால் இன்றைக்கி இப்போ எடிஷனில் வந்து அந்த புத்தகத்தை வாங்கி நேற்று விடிய விடிய உட்காந்து படித்து நேற்று எழுதி ப்ரூஃப் ரீடிங் பார்த்து எல்லாம் போய் அச்சுக்கு போய் இன்றைக்கி காலையில் பேப்பரில் வந்துருச்சு.
அப்போ எவ்வளவு திட்டமிட்டு இவர்கள் செயல்படுகிறார்கள், அரசுடைய மேடையை எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அதுக்கு எல்லாரும் காரி துப்புன உடனே இன்றைக்கு அந்த பதிப்பாளர் வேடியப்பனா அவரு
நேற்றுக்கு ஒரு இது கொடுத்துருந்தார், நேற்று ஒரு விளக்கம் கொடுத்துருந்தார். அந்த விளக்கம் தான் ரொம்ப முக்கியம்
விளக்கத்தை பார்த்தா தான் விளக்கமாத்து கொண்டு அடிக்கலாம் போல இருக்குன்னு வைங்க.
போல இருந்தது சார்.
எல்லாம் பண்ணி இன்றைக்கு அந்த பபாசி நிர்வாகிகள்லாம் வந்து அந்த ஆசாமி கிட்ட, அந்த வேடியப்பன்கிற ஆசாமி கிட்ட நாங்கள் சொன்னோம், சீமானை கூப்பிடுறீங்க, இந்த மாதிரி எல்லாம் அரசியல் பேசக்கூடாது, அதை நீங்க பாத்துக்குங்க அப்படின்னு சொன்னது. சீமானுக்கும் அந்த அறிவெல்லாம் இருக்கு, இந்த நிகழ்வு எப்படி நடந்துக்கணும்னு அவருக்கும் தெரியும், நானும் நேர்ல போய் அதை அறிவுறுத்திடுறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காப்புல.
ம் ம் ம்
இது வரைக்கும் சொல்லியிருப்பாங்க, எல்லாம் நடந்திருக்கு. அதற்கப்புறம் இதுல பிரச்சனை எங்கிருந்து வருதுன்னா, seeman உள்ள நுழையும் போதே போதையை போட்டு வந்து இவங்க சொன்னது அதெல்லாம் இப்போ போதையை போட்டு 4 ரவுண்டுக்கு மேலே களி என்ன சொன்னா அது எப்படி ஞாபகம் இருக்கும்? அப்போ வழக்கம் போல அவனுக்கு வாயை திறந்தா என்ன வருமோ அந்த வெர்பல் டயரியாம்பாங்கல்ல, அது மாதிரி வாயை திறந்து முழுக்க வாந்தியாக அங்க எடுத்து வச்சுட்டு போயிட்டான். இப்ப இவங்க வந்து கிடந்து கதறாங்க, எங்களுக்கு அப்படிலாம் ஒன்றும் நோக்கம் இல்லை, எங்களுக்கு தெரியாம கூப்பிட்டோம், சீமானை கூப்பிட்டு குனிஞ்சு நின்னோம், அவர் இப்படி பண்ணுவாருன்னு எங்களுக்கு தெரியாது, சீமானை கூப்பிட்டு வச்சு அவன் முன்னாடி குனிஞ்சு நின்னா அவன் என்ன பண்ணுவான்னு தெரியாதா?
ம் சரி, அது பண்ணி ரைட்டு. புதுச்சேரி தமிழ் தாய் வாழ்த்து எதுக்குறா போட்டீங்க?
அது புதுச்சேரி தமிழ்தாய் வாழ்த்துன்னு தெரியாது, ஏதோ பாட்டு
அப்போ எந்திரிச்சு நின்னு கேட்பாங்களா, கேட்க மாட்டாங்களா? அப்போ அது தமிழ் தாய் வாழ்த்துன்னு தெரியல. இல்லை, அப்போ ஒரு பாட்டு பாடினா நீ எந்திரிச்சு நின்றுவியா?
இல்லைங்க. சீமானுடைய வேலையே இது மாதிரியான விஷயங்களை நார்மலைஸ் பண்ணுவது. இந்த தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலாக வேறொரு பாட்டை பாடுவதுங்கிறத ஒரு சங்கி பண்ணுனா தமிழ்நாடு மொத்தமும் செருப்பை கொண்டு அடிக்கும்.
ம் ம்
அதற்கு நீ சங்கி என்பதால் இந்த வேலையை செய்யறங்கிறத எளிமையா புரிஞ்சுக்குவாங்க. இவன்லாம் வந்து நாம் பாஜகவையும் எதிர்க்கிறோம்னு பேர் பண்ணிட்டு பாஜகவுடைய பி டீமாக அவர்கள் என்னவெல்லாம் சொல்லுவார்களோ செய்வார்களோ அதையெல்லாம் தமிழ்ங்கிற போர்வையை போர்த்திட்டு செய்வதுதான் சீமானுடைய ஒட்டுமொத்த அரசியல். அவன் பாரதிதாசன் மேல இருக்கக்கூடிய பற்றுலானெல்லாம் அதை பண்றதில்லை.
ம்
திமிரெந்திரித்து இதை ஏதாவது பண்ணணும். நீங்க பாரதிதாசன் பாடல் ஒன்றையே திமுக வந்து தமிழ்தாய் வாழ்த்தாக வைத்திருந்தாலும் அவன் இதை தான் பண்ணுவான்.
மதுரை பண்ணுவான். மதுரை மாநாட்டில் ஒவ்வொரு தலைவர்கள் படமும் இதை வச்சுருக்காங்க. மாநாட்டு முகப்பில் பாரதிதாசன் படம் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. திரும்ப அதை வந்து வைக்கணும்னு சொல்லி ஆர்ட் டைரக்டர் வந்து கேட்குறாரு. தேவை கிடையாது, வேறு ஏதாவது படத்தை தூக்கி வை, அந்த ஓரத்தில் முத்துராமலிங்க தேவர் படம் கிடக்கும் பாரு, வேற நான் வச்சுருந்தேன், அது தூக்கி மாட்டி விட்டுருந்தேன். சீமா மதுரையில் மாநாட்டில் 2010 மாநாடு போட்டாங்கன்னா அது இதான் நடந்துச்சு.
seeman பேசுவதாகட்டும், கடந்த 3-4 நாட்களுக்கு முன்பு போலீஸ் சொன்னதாக, அதாவது சிறப்பு புலனாய்வு குழு சொன்னதாக சில தகவல்களை காலை முதல் மாலை வரை குறிப்பாக புதிய தலைமுறை சேனல் மூலமாக பரப்பி, மாலை டிஜிபி அலுவலகத்திலிருந்து இப்படியான தகவல்கள் போலீசிடமிருந்து மீடியாக்களுக்கு கொடுக்கப்படுவதில்லை, இது வேண்டுமென்றே ஊடகங்களால் அரசியல்படுத்துவதற்காக இல்லாத தகவல்கள் எல்லாம் சொல்லப்படுகிறது, இது பாதிக்கப்பட்ட மாணவிக்கு பிரச்சனைக்குரியதாக மாறும், இது விசாரணையுடைய போக்கை பாதிக்கும்னு அவர்கள் அறிக்கை விடுறாங்க. அந்த அறிக்கையுடைய இதற்கு கவுண்டர் கொடுக்குறானுங்க மீடியா பிராத்தலிஸ்டுகள். இந்த இதுல நின்று மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லப்படுகிற ராதாகிருஷ்ணன் ஒரு கிரைம் ஸ்டோரியை எப்படி எழுதணும்னு நீங்க எனக்கு பாடம் எடுப்பீங்களா அப்படின்னு போலீஸை பார்த்து கேட்கிறார். நீங்க கிரைம் ஸ்டோரி எழுதுறத பத்தி பிரச்சனை இல்லை, கிரைம் நடந்திருக்குன்னா நீங்க விசாரிச்சு எழுதணும் இல்லையா?
ம் ஆமாம்,
நீங்க சம்பந்தம் இல்லாத கதைகளை எல்லாம் எஸ்ஐடி சொன்னதாக போடுறீங்க. இந்த விவகாரத்தை நான் துப்பறிஞ்சேன், இந்த துப்பறிஞ்சதுல எனக்கு இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு நீயா எழுதுனீன்னா அது பிரச்சனை கிடையாது.
ஒரு மூடிய அறைக்கு.
ஆனா நீ என்ன நியூஸ் போடுறேன்னா எஸ்ஐடி இந்த மாதிரி சொல்லுது அப்படிங்கிற, எஸ்ஐடி சொல்லுதுன்னு நீ மக்கள் மனதில் பதிய வச்சிட்டீங்கன்னா நாளைக்கு சார்ஜ் ஷீட் வரும்போது அதுல அந்த தகவல்கள்லாம் இல்லைன்னா அன்னைக்கு மீடியால போட்டானே எஸ்ஐடி இப்படி சொன்னதாக சொன்னானேன்னு ஒரு கேள்வி வரும்ல.
ம் ம்
அதற்குத்தான் அதற்கு பொறுப்பான காவல்துறை விளக்கம் அளிக்குது. இவனுங்க வந்து காவல்துறை மேல ஏறானுங்க. இந்த தைரியம் எல்லாம் இவர்களுக்கு கடந்த காலத்துல வந்திருக்கா?
ம்
அதுதானே கேள்வி. ஊடகங்கள் தொடர்ச்சியாக இந்த வேலையில செய்கின்றன. இதை வந்து ஒரு கட்டத்துக்கு மேல வந்து ஊடக பிராத்தல்னு திமுக ஆட்கள், டி ஸ்டாக்குகள் நீங்களாம் தான் இப்படி புலம்பிட்டு இருக்கீங்க. கவர்மெண்ட் என்ன அதை கவுண்டர் பண்ணுது? எப்படி கவுண்டர் பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? மீடியாவை வைத்து மட்டும்தான் பாஜக இந்தியா முழுக்க தன்னுடைய அரசியலையே செய்து வருது. மீடியாவுடைய பலம் இல்லாமல் ஒரு நாள் கூட அந்த பதவியில modi யால இருக்க முடியாது. 15 வருஷம் ஆள போறாருன்னா ஒரு நாள் மீடியா UPA 2 இருந்த மீடியாவாக இருந்தா, ஒரு நாள் இருந்தால் அடுத்த நாள் அந்த சேர் அவருக்கு சூடாயிரும், அவரே எந்திரிக்கக்கூடிய நிலைமை உண்டாகும்.
ஒரே ஒரு நாள்.
அப்ப மீடியாவை வைத்து தான் அவர் அந்த அதிகாரத்திலேயே அமர்ந்து கொண்டிருக்கிறார். இங்கேயும் அதே வேலையை புதிய தலைமுறை மாதிரி எல்லா private channel, Sun TV, Kalaignar TV போன்ற திமுகவுக்காக இயங்கக்கூடிய செய்தி நிறுவனங்களை தாண்டி மீதி அத்தனையும் பாஜகவுக்காக அண்ணாமலையால், எல் முருகனால் நேரடி கண்காணிப்புல நடத்தப்படக்கூடிய சூழல்ல இவர்களை நீங்க என்ன செய்ய முடியும்? நேரடியாக கிரைம் வேலைகளை செய்கிற, பல பேரை மிரட்டுகிற, அவதூறு பரப்புகிற, போலீஸ் IPS அதிகாரிகள் மீது அவதூறு பரப்பக்கூடிய ஒரு கிரிமினலை நீங்க தூக்கி உள்ள வச்சீங்கன்னா, அதாவது ஜெயலலிதா மாதிரி ஆசிட் அடிக்கிறது அதெல்லாம் கிடையாது, ஆளை தூக்குறது அதெல்லாம் கிடையாது. சட்டபூர்வமாக கைது செய்து சிறையில் அடைத்தால் அவனுக்கு கருத்து சுதந்திரம்ங்கிற பேர்ல இதே ஊடகவியலாளர்கள் மொத்த பேர் வந்து இது பண்றாங்க. இன்றைக்கு நீங்கள் கேட்கக்கூடிய ஆட்கள் யாராவது அவனை தூக்கி உள்ள வச்சது சரின்னு இவர்களுக்கு சரிக்கு சமமாக ஈடு கொடுத்து நீங்க சண்டை போடுறீங்களா? கிடையாது. அதை திமுக தான் எதிர்கொள்ளணும்னு விட்டு போயிடுறீங்க இல்லையா?
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது நியூஸ் போடுறேன், நியூஸ்ல திருச்சி போடுறேன், இந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடிய ஊடகவியலாளர்கள் ஊடகங்களை எத்தனையே ஒரு மாநில அரசாங்கத்தால கட்டுப்படுத்த முடியும்? அதாவது இவங்கெல்லாம் சொல்லி செய்வதில்லை. அதாவது வடக்கே பாஜக ஆதரவு காங்கிரஸ் எதிர்ப்புங்கிறது பாஜக காசு கொடுப்பதால் அந்த ஊடகத்துக்கு வருவதில்லை.
இல்லை
இயல்பிலேயே அவர்களுடைய சங்கி மனப்பான்மை, சிறுபான்மையினர் வெறுப்பு, நாம் காங்கிரஸை ஒழித்து யூபிஏவை ஒழித்து பாஜகவை தொடர்ச்சியாக ஆட்சியில் இருக்க வேண்டும் அவங்க மூளைக்குள்ள இருக்கு. அதுக்கு அவங்க வேலை செய்யறாங்க. அதே போல திமுக வெறுப்பு, திமுக உடைய அரசியல் மீதான வெறுப்பு, திராவிடத்தின் மீதான ஒவ்வாமை, இதையெல்லாம் சேர்ந்து திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்றணும்னு இங்க வேலை செய்யறாங்க. இதற்கெல்லாம் தனியா அவங்க காசு கொடுத்தெல்லாம் செய்ய வேண்டிய தேவையே கிடையாது.
இல்லை 2014 to 21 வரைக்குமான ஊடகங்களும் ஊடக அந்த காலகட்டம் இருக்கு இல்லையா, edapadi ஆட்சி காலத்தில். அப்பையும் வந்து செய்திகளை வந்து அரசுக்கு எதிரான செய்திகள்லாம் வரும். ஆனால் edapadi பேட்டி கொடுக்கும்போது இந்த பக்கம் வந்து அன்றைக்கி எதிர்கட்சி தலைவர் பேட்டி கொடுத்தாருன்னா இந்த பேட்டியை கட் பண்ணிடுவாங்க, edapadi பேட்டி தான் போடுவாங்க. அன்னைக்கு அப்படி நடந்துக்கிட்டாங்க. ஆனால் செய்திகள் அரசுக்கு எதிராக செய்திகள் வரும்போது கூட அதிமுக அன்றைக்கி அமைதியாக இருந்ததுக்கான காரணம் அடிச்சுக்கிட்டு இருக்க கொள்ளை வந்து வேற, இவங்க போடுற செய்திகள்லாம் சாதாரணமான செய்திகள், இதற்கும் மக்களுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிறனால அவங்க அமைதியாக இருந்தாங்க. இவங்க என்ன பண்ணுறதுன்னு ஒரு அரசு எப்படி ரியாக்ட் பண்ண முடியும்? அதிகபட்சம் வழக்கு போடலாம், அரசுனால முடிஞ்சது வந்து வழக்கு
ஏங்க நீங்க வழக்கு போட்டு ஒரு பாஜகவுடைய மாவட்ட தலைவருங்க, மாவட்ட தலைவர் ஒருத்தன் பழனியில பார்க்குள்ள பூந்து ரகலை பண்ணிட்டு வர்றான், கேஸ் போடுறாங்க.
மாநில அவன் அண்ணாமலை சொந்தக்காரங்க. அவன் வந்து பல பிரச்சனை, இது ஒரு பிரச்சனை இல்லை, அவன் மேலே வந்து பல பிரச்சனை தொடர்ந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கான் அவன் கனகராஜுங்கிற ஆள்.
ஏங்க பாருக்குள்ள போனா பாருக்குள்ள அந்த கூண்டுக்குள்ள அவர்கள் அலுவலகமா இருக்கக்கூடிய இடத்துக்குள்ள ரெண்டு பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
இவன் போடுற வீடியோலயே உள்ள எவனுமே கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில காலையில எதுக்கு திறந்தேன்னா, அவன் 12 மணிக்கு பார் ஓபன் பண்ணா காலையில திறந்து வச்சு சுத்தம் பண்ணாதானே அவன் தொழில் நடத்த முடியும்.
ம்
இதை வீடியோ எடுத்து போட்டு பிரச்சனை பண்ணா அந்த பார்க்காரன் கேஸ் கொடுப்பான், தூக்கி உள்ள வைக்கிறாங்க. உள்ள வைத்தா 3 மணிக்கு அவனுக்கு பெயில் கொடுக்கப்படுது.
பெயில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு பொய்யான தகவலை சொல்கிறாங்க. இதில் வந்து பெண்களுக்கான கருத்தடை ஆபரேஷன் வந்து கேட்காமலே பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒருத்தன் குற்றச்சாட்டு வைக்கிறான். அதில் வழக்கு போட்டு கைது செய்ய கூட்டி போனால் ரிமாண்டே பண்ணாமல் திரும்ப அனுப்பி வைக்கிறாங்க. இப்படி இருந்தால் அவங்களுக்கு எவ்வளோ குஷியாகும். அப்போ நம்ம எது பண்ணாலும் காப்பாற்ற வந்து நீதிமன்றங்கள் வந்து நம்மளை கண்டுக்காது அப்படிங்கிற துணிச்சல் தானே வரும்.
நீதிமன்றம் இருக்கு.
இப்போ கேஸ் போட்டு என்ன ஆக போகுது?
2011 இந்த ஊடக பிராத்தல் மீது இல்லாத ஒரு விழிப்புணர்வு இன்றைக்கு திமுக தொண்டர்களிடையே உருவாகி இருக்கிறது. ஆனா சிக்கல் இன்னதுன்னு தெரிஞ்ச பிறகும், ஊடக பிராத்தலால் தான் இத்தனை அட்டூழியங்களும் நடக்கிறதுன்னு தெரிந்த பிறகும் அதை சரி செய்ய முடியாத நிலை ஒன்று இருப்பதா நினைச்சோன்னா அது வந்து ஒரு கட்டத்துல அவர்களை சோர்வடைய வைக்கும்.
வெக்ஸ் ஆகி போகிறது.
ஆனா இன்னொன்னு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, திமுக அடிப்படையில் ஒரு சர்வைவர்.
இல்லை, அவங்க அந்த இடத்துக்கு தான் கொண்டு போக விரும்புகிறாங்க.
இவர்களுக்கு இருக்கக்கூடிய கனெக்ஷன்ஸும் இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலிடேஷனும் ரொம்ப பெருசா இருக்கு. இவர்களோடு நம்மளால் மோத முடியாதுன்னு நினைச்சு ஒரு கட்டத்துல சோர்வடையணும் தான் அவனுங்க இது பண்றாங்க. ஆனால் திமுக இதையெல்லாம் ஒழிப்பது அப்படிங்கிறத வேலை திட்டமா வச்சுட்டு செயல்படக்கூடிய ஒரு கட்சி இல்லை. அது அடிப்படையில ஒரு survivor.
We have other ideas.
நீங்க ஏன்னா அதனுடைய அரசியலே ஒடுக்கப்பட்ட மக்களை காப்பாற்றுவதற்கு என்னென்ன வழிகளை கண்டுபிடிக்கலாம்ங்கிறதானே தவிர எதிரிகளை அழித்தொழிக்க புகுவதில்லை. காலகாலமாக பார்ப்பனர்களுடைய சொகுசே என்னன்னா, அவர்களுக்காக அவர்கள் கத்தி தூக்க தேவையில்லை, அவர்களுக்காக அவர்கள் அக்கிரமங்கள் பண்ண தேவையில்லை. அதை செய்வதற்கு
அவங்க வீட்டில் உட்காந்துக்குவாங்க. விபூதி வீரமுத்தை தான் அனுப்பி மண்டோட வாங்க வைப்பாங்க.
அனுப்பி அதுக்கப்புறம் நாம நமக்குள்ள அடிச்சுக்கக்கூடிய அந்த சண்டை உள்ளுக்குள்ள உட்கார்ந்து சக்கரை பொங்கல் தின்னுட்டே அவன் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பான்.
ம்
ஏன்னா திமுக எப்போதுமே டிஃபென்ஸ் மோட்ல தான் இருக்கும். அதன் மூலமாகத்தான் அது எத்தனை வருட கூப்பை கடந்தும் தன்னுடைய விதை நெல்லை பாதுகாக்கிறதும், எத்தனை வருடம் ஆட்சி அதிகாரம் இல்லை என்றாலும் மீண்டெழுந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதும் எப்படி நடக்குதுன்னா, அதனுடைய பர்மனண்டான டிஃபென்ஸ் மோடு, கடுமையான நெருக்கடிகள்லையும் அதனால பிழைத்திருக்க முடியுது அப்படின்னா அது அதனுடைய இயல்பான குணம்.
ம்
திமுகவுடைய எதிரிகளை பாருங்களேன், அவர்களுக்கு வேட்டையாடுவதுதான் கேரக்டரு. பாஜகவுக்கோ அதிமுகவுக்கோ இது மாதிரியான திமுக மாதிரியான சூத்திர அரசியல் பேசக்கூடிய கட்சிகளை ஒழிப்பது, அவர்களை ஆட்சி அதிகாரத்துக்கு வரவிடாமல் தடுப்பதுங்கிறது அவருடைய குறிக்கோள். இங்க திமுகவுக்கு பாஜகவையோ காங்கிரஸையோ அதிமுகவையோ வரவிடாமல் தடுப்பதுங்கிறது அல்ல விஷயம். யாரு வந்தாலும் முற்போக்கு சக்தி அல்லாத வலதுசாரி தன்மையோடு யாரு வந்தாலும் நீங்க எங்களை தான் திருப்பி நிக்க வச்சு செய்யறீங்க, அதிலிருந்து தடுப்பதற்கு எங்களுக்கு ஆட்சி வேணும்.
அவ்வளோதான்.
இதுதான் சர்வைவருக்கும் வேட்டையாடக்கூடிய பிரிடேட்டருக்குமான வேறுபாடு.
சாதாரண மனிதனை காப்பாற்றுவதற்கான ஒரு அரணாக தான் திமுக இருந்துகிட்டே இருக்குது.
திமுக என்பது ஊடக பிராத்தருடைய ஒரு விக்டிம்.
நீ ஏன் வந்து உன்னை பலாத்காரம் செய்ய வந்தவனுடைய கவ்வுல அப்படின்னு நீங்க ஒரு கேள்வியை போய் விக்டிம் கிட்ட கேட்டீங்கன்னா எப்படி இருக்குமோ அப்படித்தான் திமுகவை நோக்கி கேட்பது.
இது இன்னைக்கு நேரத்து இல்லை, இல்லை இன்னைக்கு நேரத்து இல்லை, திமுக ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்தே இதுதான் நிலைமை திமுகவுக்கு.
நம்மால் முடிந்தவரை இவர்களை அம்பலப்படுத்துவோம்.
ம்
அவரிடம் அதிகாரம், இம்யூனிட்டி, நெட்வொர்க் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதற்கு எதிராக நம்மிடம் எண்ணிக்கை பலம் இருக்கிறது. சோர்வடையாமல் இவர்களோடு இது ஒரு தொடர்ச்சியான ப்ராசஸ். இவனுங்க 4 பேருங்க, இவனுங்க 4 பேர் தான் ஊடக பிரார்த்தல் செய்யறானுங்க, இவனுங்க 4 பேர்த்தையும் கட்டுப்படுத்திட்டோம்னா இது நின்றும். அப்படி அல்ல.
ம்
அது மிக வளமான செல்வம் கொளிக்கக்கூடிய ஒரு தொழில் வாய்ப்பு.
அதான்
அது இவன் போயிட்டா இன்னொருத்தன் வந்து செய்வான். அது எவனுமே செய்யாமல் இருக்கணும்னா அதை தாண்டி இவர்கள் எதிர்த்து இவர்களை அம்பலப்படுத்தக்கூடிய வேலையை காலகாலத்துக்கும் செய்ய வேண்டிய ஒரு வேலை இருக்கிறது.
செய்வோம், செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அதான்.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.